மச்சான் பேங்க்ல பணம் எடுக்க ஆள் அனுப்பிட்டார். ஏடிஎம்ல இல்லைன்னா கூகுள் பே பண்ணிடுவான் மாட்டின் உரிமையாளருக்கு டைரக்டா. அண்ணே மாடு விட்டாச்சு. முதலாவதாக மாங்குடி முருகேசன் தென்னங்குடி இளையவன்.
லைட்டாக வந்து, லைட்டாக வந்துங்க. அது இல்லை.
வான விட்டாச்சு. ஆஹா போயிட்டாயா சூர்யா. வன்னிச்சி பட்டினம் சேசு நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் பீர்க்கலைக்காடு செந்தில்.
லைட்டாக வந்துங்க பிரவீன், லைட்டாக வந்துங்க. ஆ ஓடி ஓடி நீ ஓடிங்க.
மூன்றாவதாக அல்லறை காளிதுணை ASMS நண்பர்கள் சீனமங்கலம் அடைக்கலம் காத்தையனார் கார்போட்டோ. நான்காவதாக ஏம்பகோட்டை தர்ம முனீஸ்வரர் சேமங்கோட்டை சுபி டிராவல். நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 21 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. பரிசு முழு பரிசு கொடுக்கிறோம். முதலாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி முருகேசன், தென்னங்குடி இடையாண்டியப்பன் விக்ரம் யாழ் நிலவன். இரண்டாவதாக அல்லறை காளிதுணை ASMS நண்பர்கள் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். லேசா போங்க காரு மாடு வர்றாரு பக்கத்துல. மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சி பட்டினம் சேசு நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் பீர்க்கலைக்காடு செந்தில். நான்காவதாக ஏம்பகோட்டை தர்ம முனீஸ்வரர் சுபி டிராவல். பூரா பின்னாடி போடு, 11வது மாட்டுக்கு பின்னாடி மறி பைக்க. முதலாவதாக மாங்குடி முருகேசன்,
அண்ணா இந்த மாட்டை விட்டுரு, இந்த மாட்டை விட்டுரு.
தஞ்சை மாவட்டம் தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன்.
ஆ போய் லைட்டாக போய், லைட்டாக போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் வீரராகவபுரம் கரண்.
ஆ போய் ஓரம் போட்டு இந்த மாட்டை விட்டுரு, இந்த மாட்டை விட்டுரு.
இரண்டாவதாக அல்லறை ASMS நண்பர்கள். தற்பொழுது இரண்டாவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் நடைபெறுகிற சிறிய மாட்டில் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஆ ஸ்லோ.
எல்லாரும் நின்னுக்கிறங்க, யாரும் போக வேண்டாம். 2 சுற்று பந்தயம், 2 சுற்று பந்தயம், பரிசு முழு பரிசு அப்படியே கொடுக்குறோம். இன்னொரு சுற்றுக்கு பிரிக்கிற
ஓடி ஓடி ஓடி.
முதலாவதாக தென்னங்குடி இளையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன் மாங்குடி முருகேசன். வீடியோ அட்வான்ஸா.
மூணாவது வர்றாராப்பா அவரு. ரெண்டாவதா? தற்போது இரண்டாவதாக நாதன் வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து
அண்ணா ஓரடி ஓரடி, இதே விட்டுரு, இதே விட்டுரு. ஓர ஓரடி. அங்கிட்டு போய்க்கிறேன். ஓடி ஓடி ஓடி.
தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர். முதலாவதாக விக்ரம் யாழ் அப்பன்
ஓடி ஓரடி ஓடி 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 ஓடிடா. ஐயோ, ஓரச்சுக்கடா ஓரச்சுக்கடா.
இரண்டாவதாக நாதன் வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசி முத்து மாரியம்மன் துணை. மூன்றாவதாக கழுகுமணி ஏ.எஸ். பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர் வெள்ளூர் நரேச தேவர் இணைந்து.
அண்ணா விட்டுருண்ணா அண்ணா, ஓரத்தில் ஒரு சைடு வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க, நிப்பாட்டிக்க.
ஐந்தாவதாக தற்போது நான்காவதாக வடக்கு வன்னிக்கு பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் சுபி நினைவாக திருக்கலைக்காடு.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
மூன்றாவதாக கழுகுமணி ஏ.எஸ். பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர் வெள்ளூர் நரேச தேவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மச்சா கோட்டி மணி. நான்காவதாக வடக்கு வன்னிக்கு பட்டினம்
லைட்டாக ஸ்லோ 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 போய் சென்ட்ரா போய் சென்ட்ரா வச்சுக்க, அங்கிட்டு வச்சுக்க.
நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் திருக்கலைக்காடு.
ஆ அப்படி ஓடிக்க.
11 வண்டி வருதுன்னு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நடைபெறுங்க. ஐயா சைடுல மாடு வருது ஐயா, ஃப்ரண்ட் கீழே இருக்கீங்க. எல்லாரும் சேர்ந்து பயமுறுத்தி விடாதீங்க. சொல்லி வாய மூடுங்க சொல்லிட்டேன்.
ஓடி லைட்டாக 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 ஓடி ஓடிக்கணும்.
முதலாவதாக தென்னங்குடி இளையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன் மாங்குடி முருகேசன்.
என்னாச்சு?
ரெண்டு சுற்று பந்தயம். கார்போ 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 கார்போ. ரெண்டு சுற்று பந்தயம். பரிசு அப்படியே கொடுக்கிற முழு பரிசு. முதலாவதாக தென்னங்குடி இளையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன் மாங்குடி முருகேசன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கல்விவாசல் பாலசுந்தரம் சரண்.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
இரண்டாவதாக நாகன்வயல் சுதர்சன் விளத்தூர். தற்பொழுது மூன்றாவதாக
மாட்டுக்காரல உட்காந்து மாடு ஓட்டி நம்மள வச்சிருக்கோம்.
காரை குறைச்சிக்க. வேகத்தடு வளைவு இருந்தா மட்டும் அட்வான்ஸா போய்க்கியா, பாக்கி நேரத்துல நார்மலாவே குறைச்சே போ. முதலாவதாக மாங்குடி முருகேசன் தென்னங்குடி இளையாண்டி அப்பன் யாழ் நிலவன் இரண்டாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் வடிமுத்து கோனார் நினைவாக நன்மதாஸ்ரீ. நைனா ரெண்டு சுற்று பந்தயம், பரிசு முழு பரிசு பிரிக்கவே இல்லை. பிரபுராம் மச்சான் பேங்குக்கு ஆள் அனுப்பிட்டாரு.
அவன் இறங்க வேண்டியதே இல்லையா? இந்த மாதிரி வண்டியில உட்காந்துருக்காங்க. கொடியில மட்டும் ஏய் கண்ட பாரு, கண்ட பாரு.
இரண்டாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் வடிமுத்து கோனார் நினைவாக நன்மதாஸ்ரீ. பைக் போ, பைக் போ. அடி சொல்ற பிரேக் எல்லாம் இங்க பெஞ்சிட்டு
போன கட்டதெல்லாம் மட்டும் கட்டுவோமா?
லாஸ்ட் ஒன்று தானே வருது.
11 வண்டி அவ்வளோதானா? இல்லை, 2 3 4 5 6 7 8 3 8 வண்டி நம்ம வருது.
அவ்வளோதான். நம்ம கொடியில் காமிச்சுப்போம். கொடியில் காமிச்சு போய்க்கோ. கொடியில் காமிச்சுக்கோண்ணா. அப்படியே மொதல் மொதல் ஓடி போகலாம்.
அங்க இடமில்லையா திருப்ப அந்த கோயிலுக்கிட்டே இருக்கிற போய் திருப்பு.
ஓடி ஓடி மொதல் ஓடி ஓடி.
20 பிரேக் அமுக்கு இந்தியா போடுங்க.
அதான் அடுத்து ஏற்கனவே ஆ
மாறுறதுல
ஆ நேரில் நேரில்
தலையை அவன் கரெக்ட் மாட்டிக்கிறமாடா? கருக்கு தலையை காட்டுறா.
அப்படியே போய்க்க, கிட்டே போய்க்கணும்.
அப்ப இங்க மாடு பாக்குற நிக்கிறவங்க சொல்லணும், மாடு வரலைன்னா தான் நான் வண்டியை மேலே ஏற்றுவேன். இல்ல இல்ல மாடு பூரா வந்துருச்சு.
கொடி வந்துருச்சாண்ணா? Okay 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 okay.
100 200. அவர் பையன் தான் கலட்டுவேன், தெரிய மாட்டேங்க.
அப்படியா? அதை கழட்டிடுவோம். கொடியில் வச்சு கழட்டிடுவோம்.
அழகா பிடிச்சிருக்கான் கண்ணுட்டிய.
சூர்யா போயிட்டான் கம்மாக்குள்ள அவனுமே. கம்மாக்குள்ள போயிட்டான்.
ஓடி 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 நிறைய இடத்துல ஏறி ஏறி ஓடி. ஆ அது ரைட் சைடு.
முதலாவதாக நாகர்கோயில் சுதர்சன், விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுதர்சன். இரண்டாவதாக மாங்குடி முருகேசன், சின்னக்குடி வேளாண்டியப்பன், விக்ரம் யார் நிலவு. மூன்றாவதாக
ஓடி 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 ஓடி.
நான்காவதாக சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைவர் மாங்குடி முருகேசன் இணைந்து. மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, நரிக்குடி சுப்பையா சேர்வை.
ஓட்டி வருகின்ற சாரதி பாடி பில்டர் நாகராஜ். மொத்தமே நான் 32 கிலோ தான் இருப்பான்.
Slow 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 slow.
வேகத்தடை இருக்கு, வேகத்தடை இருக்கு. வளைவு வேகத்தடை கவனம். முதலாவதாக நாதன்வயல் விளத்தூர் இணைந்து போகட்டும். இரண்டாவதாக மாங்குடி தென்னங்குடி, மூன்றாவதாக கருப்பூர் நரிக்குடி, நான்காவதாக மருங்கூர் எஸ்பி பட்டணம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க. முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ. இரண்டாவதாக மாங்குடி முருகேசன் தென்னங்குடி இறையாண்டியப்பன் விக்ரம் யாழ் நிலவன். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க. வரட்டும், முன்னாடி போற பைக் போயா நல்லா இருப்ப. காலையில விட்டது 11 வண்டி, வர்றது 6 வண்டி. முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுதர்சன். இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன். மாங்குடி முருகேசன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் கரண். மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் எஸ்பி பட்டணம் முகமது. ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி பாடி பில்டர் நாகராஜ்.
லைட்டாக ஓடி, லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க.
தற்பொழுது ஐந்தாவதாக எங்க முதலாவதாக நாதன் வயல் முன்னாடி போற பைக்கு இளவெடுக்க போய் போயிடா நாசமா போவ எடுத்து பந்தயத்தை குட்டிச்சோறு ஆக்குறா. முதலாவதாக நாதன் வயல் தென்னங்குடி இடையாண்டி எப்படா. மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நரிக்குடி சுப்பையா சேர்வை. அனல் பறக்கிற 16 வண்டி. எங்க சுதர்சனா கருத்த கண்ணனா கரணா. நீண்ட நெடிய போராட்டம் நிலவிக் கொண்டே வருகிறது.
முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக
அவன் கோவையில இறங்க முடியலப்பா, அவனுக்கு கோவையில இறங்க முடியல.
எஸ்பி பட்டணம் முகமது.
ஆசை நல்ல மாட்டுலாம் ஓடணும் ஆசை.
மூன்றாவதாக தென்னங்குடி இளையாண்டி அம்மன் விக்ரம் மாங்குடி முருகேசன்.
ஏய் அவனை இறங்க சொல்ல
நான்காவதாக கொத்தரி.
அட்வான்ஸ் பண்ண வேண்டிய இறங்கி இறங்கி உயிராக சொல்றாரு மாட்டு தலையில
நாலாவது சுப்பையா சேர்வை, கருப்பூர் வீரையா சேர்வை. ஐந்தாவதாக ஏம்பகோட்டை தர்மமுனீஸ்வரர் திருமங்கோட்டை புவி டிராவல்.
போய்க்கலாம் போய்க்கலாம், அட்வான்ஸ் வச்சுக்கோங்க.
திருப்புனவாசல் சுப்பையா கோனார். மாடு யாரும் அடைக்கக்கூடாது, மாடு அடைக்க அறிவிக்க மாட்டேன் பரிசு. மாடு இறங்குனா பரிசே கிடையாது, அறிவிக்க மாட்டேன். முதலாவதாக நாதன்வயல் விளத்தூர், இரண்டாவதாக தற்பொழுது மருங்கூர் எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக தென்னங்குடி மாங்குடி, நான்காவதாக ஏம்பகோட்டை.
ஓட்டு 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 ஓட்டு.
முதல் மாடு நாதன்வயல் சுதர்சன், விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ. நிமிஷத்துக்கு ரிசல்ட். கருப்பூரா, திருப்புனவாசலா, ஏம்பகோட்டையா, தென்னங்குடியா?
மட்டும்தான், வேற எதுவுமே இறங்கல.
நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். முதலாவதாக நாதன்வயல் விளத்தூர் இணைந்து, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் மருங்கூர் இணைந்து,
ஒரு இறக்கம் தான் இறக்கமே இறங்குங்க.
போய்க்க போய்க்க லைட்டாக போய்க்க.
ப்ரோ நீங்க போங்க ப்ரோ.
மூன்றாவதாக கருப்பூர் நரிக்குடி இணைந்து, நான்காவதாக திருப்புனவாசல், ஐந்தாவதாக மாங்குடி தென்னங்குடி. ஆறு வண்டியும் ஒண்ணு சேர்ந்துருச்சு. முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாஸ்ரீ.
இன்னொரு வரைக்கும் போராட்டம் போகுது.
இரண்டாவதாக மருந்தூர் நாச்சியார் எஸ்பி பட்டணம் முகமது.
நான் பணம் கேட்டிருந்தேன் முட்டைய கருணக்கிட்ட எங்க அந்த கருணக்கிட்ட கேட்டிருந்தேன்.
மூன்றாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை, கருப்பூர் வீரையா சேர்வை.
இல்லையவா முட்டைய கண்ணங்குடி இருக்கு.
நான்காவதாக தற்போது திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர். காரை குறைச்சிட்டு ஐந்தாவதாக தென்னங்குடி மாங்குடி.
மறுபந்தயம் எட்டி விட்டுதான். ஆ மறுபந்தவனே மறுபந்தயம்.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறங்க. எங்க பாப்போம்? சுதர்சனா, மாவிலங்காவையில் சுப்பையாவா, திருமாஞ்சோலை பிரகாஷா, கழனிவாசல் பாலசுந்தரமா, கொத்தரி நாகராஜா,
ரெண்டு பேரும் மாடு தான்ப்பா. எப்படிதான் ஆட மாட்டான்.
திருக்கலைக்காடு எஸ்பிஆர் ராஜமாணிக்கமான நீண்ட நெடிய போராட்டம்.
மச்சான் போர் லைட்டு மச்சான் மாடு ஓடுறப்ப பார்த்து சொன்னாரு. பொழுது போற மச்சான் ஒரே தம்பி.
முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாஸ்ரீ.
ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுதர்சன். மிச்சமில்லாத ஓட்டு. இன்னும் அரை மைல் தான் இருக்கு.
ஓட்டு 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 ஓட்டு.
எங்க பாப்போம்? 10,000 கவரு யாருக்கு? நாதன்வயல் சுதர்சனா, திருமாஞ்சோலை பிரகாசா, கொத்தரி நாகராஜா, மாவிலங்காவில் சுப்பையாவான்னு நீண்ட நெடிய போராட்டம். அட்வான்ஸா வாங்க எல்லாரும்.
வண்டி அப்படிதான், வண்டி அப்படிதான்.
முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன் ரஞ்சித். இரண்டாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர்.
நீங்க முன்னாடி போயிருங்க, நீங்க போயிருங்க, ஒத்த ரோடுல போயிருங்க. இந்த ரோடு எல்லாம் மாறி போயிருங்க.
மச்சா கமிட்டிக்கு போன் பண்ணி சொல்லுங்க, 6 வண்டி ஒன்னா வருது, 6 பேர் கொடி வாங்கணும், கவனமா நிக்க சொல்லுங்க. எல்லைய கோட்ல இப்பவே சொல்றேன், வீடியோ நண்பர்கள் யாராவது 2 பேர் தெளிவா 2 பக்கம் இறங்கி முன்னாடி போய் எடுக்கணும். வீடியோ கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டேன். அப்புறம் சொல்லலைன்னா சொல்லக்கூடாது.
காலை மிதிக்குது பத்தியா? மிதிய பத்தியா?
வீடியோ ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஜம்முனு மாடு எட்டி மிதிக்குது ஜம்முனு மிதிக்குது.
முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் அட்வான்ஸாக போய்க்க, நீ கொஞ்சம் அட்வான்ஸாக போய்.
இறங்கியாச்சியா கீழே சுதர்சனம் ரஞ்சித்தம். 10,000 கவர் யாருக்குன்னு பார்ப்போம். இரண்டாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை, கருப்பூர் வீரையா சேர்வை, பாடி பில்டர் நாகராஜ். ஐந்தாவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் தேசு நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் கீர்த்தலைக்காடு செந்தில். ஓடு ஐயப்பன் சாமி எல்லாம் வழி. முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நந்திகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க. ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, நரிக்குடி சுப்பையா சேர்வை அவர்களுடைய மாடு. மருங்கூர் நாச்சியா எஸ்பி பட்டணம் முகமது. ஐந்தாவதாக வன்னிச்சிப்பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் தேசு நினைவாக. ஓ ஐயா, அவர் ஐயா உடையாராரு குறுக்க.
மாசம் இந்த ஓரமாக வச்சுங்க, இந்த ஓரமாக வச்சுங்க, அங்கிட்டு போயிடாதீங்க.
அட நில்லையா.
அவர் அங்கிட்டு பார்த்து
வெள்ளக்கோடு கவனம். 6 வண்டி ஒன்னா வருது, 6 பேர் கொடி வாங்க தயாரா இருந்துக்கங்க. மாடு எல்லாம் ஒன்னா வருது. முதலாவதாக நாதன்வயல் விளத்தூர், இரண்டாவதாக நரிக்குடி கருப்பூர், மூன்றாவதாக திருப்புணவாசல், நான்காவதாக எஸ்பி பட்டணம் மருங்கூர்.
ஏ வர வர பொறுமையா அப்படி, பொறுமையா அப்படி, பொறுமையா அப்படி.
படி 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 ஓரமாக வச்சு,
ஏ மாட்ட ஓரத்தில்.
3 4
என்ன அடிக்க நீ?
5
என்னடா ஓட்டு முள்ளு மூஞ்சதோடா.
6.